சீமானை பற்றி பேசலாங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தை ஏன் எடுத்தோம்னா, பல நாடார் தொழிலதிபர்களுக்கு பல கோடிகளை வச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு மக்கள் சக்தி தான் பெருசு. கோடிகளை வச்ச நாடார் தொழிலதிபர்கள் ஆயிரம் பேர் இருப்பான். ஸோ அது பணக்காரன் ஆயிரம் பேர் கம்யூனிட்டியில் இருப்பான். மக்கள் சக்தியாக ஒருத்தன் வளர்றதான் ஐயா பெரிய சாதனை. காமராஜ் அப்படி பெரிய மிகப்பெரிய மக்கள் மக்கள் சக்தியாக இருந்தார். சீமான் வந்து ஒரு ஐம்பது வருஷத்துக்குள்ள பெரிய மக்கள் சக்தியாக இருக்காரு. அது உங்கள் ஜாதியை வச்சு வரல. சீமான் ரெண்டாயிரத்தி பதினாறில் கேண்டிடேட் போடும்போது கன்னியாகுமரியில் மூணு இலக்கத்தில் தான் சீமானுக்கு ஓட்டு கிடச்சி. மற்ற இடங்கள்லையாவது நாலு இலக்கத்தில் ஆயிரம் ரெண்டாயிரம்னு ஓட்டு கிடச்சி. கன்னியாகுமரியில் முந்நூறு நானூறு தான் ஓட்டு கிடச்சி. சீமான் வந்து இப்போ சவுத்தில் வந்து நான் நாடார்களை தான் கேண்டிடேட்டாக போடுறாரு. கோயில்பட்டியில் மறவரை போட்டிருக்காரு, ஸ்ரீவைகுண்டத்தில் மறவர், தென் நாங்குநேரில் மறவர், தென்காசியில் மறவர். அந்த தென்காசி மறவர் வெற்றி வாய்ப்பு கூட ஒரு சூழ்நிலையில் வரலாம். மனப்பூர்வமாக சொல்கிறாங்க, எனக்கு வரக்கூடிய கிரவுண்ட் ரிப்போர்ட் வந்து வெற்றி வாய்ப்பு வரலாம். இருபத்தஞ்சி சதவீதம் டு முப் முப்பத்தஞ்சு சதவீதம் வரை மறவர் ஓட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. என்னோட இது இது இன்னும் கூடலாம். அது மற்ற கேண்டிடேட்டெல்லாம் வந்த பிறகு சீமான மறவராக தான் பார்க்குறாங்க. அதோட வேடிக்கை சீமானுக்கு வந்து நாற்பது சதவீதம் தேவேந்திர குல வேளாளர் ஓட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தேவேந்திர குல வேளாளர் தான் சீமானை பார்க்குறாப்புல. அப்போ சீமான் ஒரு மக்கள் சக்தின்னு இந்த இவங்களுக்கு உரைக்கிறது மாதிரி சொன்னேன்.
நிச்சயமா.
யார் மேலே எனக்கு வெறுப்போ பகையோ கிடையாது. யதார்த்த நீங்கள்லாம் இவ்வளவுதான்ப்பா, அவன் மக்கள் சக்தி பா சீமான். சும்மா நீங்கள் இந்த ஜாதியில இருந்துக்கிட்டு மக்கள் சக்தியாக வந்தவனை கண்டு பொறாமையும் எரிச்சலும் கால் பறிச்சியா பட்டுட்டு இருக்கீங்க. உங்களை வச்சு அவன் ஒன்றும் வரல, உங்களை வச்சு ஒன்றும் வரல, உங்க ஓட்டுலையும் வரல அவன். அதை நான் சொல்லக்கூடிய ஒரு ஆதங்கமும் கோபமும் எனக்கு லேசாக இருந்தது. அதையும் சொல்லி அடித்தேன். ஏன்னா ஜாதியை சொல்லி சீமான் அடிக்கிறாங்க. சீமான் நாடார் நாடார் நாடார்னு சொன்னாலும், சீமான் சைமன் சைமன் சொன்னாலோ, கிறிஸ்தவர்னு சொன்னாலோ, நாடார்னு சொன்னாலும் மக்கள் மத்தியில் அது எடுபடாது. ஸோ இது யார் அதில் வந்தாலும் ஒரு ஏஜென்ட்னு சொல்லி அடிச்சிடலாம், ஜாதியை சொல்லி அடிச்சிடலாம். சீமானை ஏன் ஜாதியை சொல்லி அடிக்க முடியலன்னா,
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
நம்பி
சார், சமீபத்தில் நாடார் சங்க மேடையில் வந்து நீங்கள் பேசின ஒரு விஷயம் வந்து வைரலாயிருக்கு. தமிழ் தேசியமோ தேசியமோ திராவிடமோ இந்துத்துவமோ இதில் வந்து ஐம்பது ஆண்டுகள் கழித்து தான் சீமான் போன்ற ஒரு தலைவர் வந்து உருவாகி இருக்காருன்ற நீங்கள் சொன்ன விஷயம் வந்து நாடார் சமூகம் மட்டும் இல்லாமல் அனைத்து சமூகத்தினரும் மிகப்பெரிய வரவேற்பு வந்து பெற்றுள்ளது. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது நான் அது நாடார் சங்க விழாவில் தம்பி முத்துரமேஷ் என்ன வாங்கனேன்னு கூப்பிட்டாப்புல. நான் ஆக்சுவலாக லேட்டாக தான் போனேன். தம்பியோட அந்த பணிகளை நான் கொஞ்சம் ஊக்குவிச்சுக்கிட்டு சரி நான் கலந்துக்கிடணுமான்னு தான் யோசித்தேன். அவன் கூப்பிட்டுட்டான், கூப்பிட்ட நடக்கனே வந்துட்டு போயிருங்கண்ணே, நீங்கள் எனக்கு அந்த கலந்துக்கிறது தானே நீங்கள் எனக்கு தர்ற ஒரு டொனேஷன்னு நான் பார்க்குறேன், வந்துக்கிடுங்கண்ணேன்னு சொல்லிட்டான். அந்த வார்த்தை அவன் சொன்னதும் நம்ம வர்றதை தம்பி விரும்புகிறான்னு சொன்னதும் சரி நம்ம தம்பியை நம்ம போய் பேசிட்டு வந்துடுவோன்னு கிளம்பி போனேன். அதில் மாஃபா பாண்டியராஜன் வந்து பேசினார். ரொம்ப சிறப்பாக பேசினார். மா மாஃபா பாண்டியராஜன் கன்ஸ்ட்ரக்டிவாக தான் அவர் பேசினார். அது ஒரு நிதி ஆரம்பித்து தொழில் தொடங்குறதா முக்கியம், வியாபாரத்தோட தொழில் தொடங்க போனால் அதுக்கு இது ஐபாக்கோ ஆரோக்கிய பால் சந்திரமோகன் பால் இண்டஸ்ட்ரியில் பெரிய இது சவுத் இந்தியாவிலே பெரிய லெவலில் இருக்க தொழிலதிபர், அவர் ஒரு நிதியும் கொடுக்குறாரு. சிவநாடார்ட்ட ஒரு நிதி வாங்கணும், நான் அதில் இருந்து பண்ணுறேன், எப்படி தொழில் தொடங்குறது, எப்படி லிஸ்டட் கம்பெனி ஆகிறதுங்கிற அந்த விஷயங்களை பேசணும், வெறும் வியாபாரம் மட்டும் பண்ணிட்டு இருக்கக்கூடாதுன்னு அவர் ப்ரூடண்ட்டாக சிறப்பாக பண்ணார். அவர்கிட்ட உங்களுக்கு ராஜ்யசபா ஒரு வேளையில் கிடைக்கலாங்கிற மாதிரி சொன்னேன். நான் ராஜ்யசபாங்கிறத விட விருதுநகரில் நான் கண்டஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னாப்புல. பல விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தோம். அது மாதிரி என்ஆர் தனபாலன் அவர் ரொம்ப முக்கியமாக இருந்தவர். அந்த காமராஜ் பேரை விமான நிலையத்துக்கு மாற்ற நிற்கும்போது அவர் தான் டெல்லியில் போய் அஜித் சிங்கை பார்த்து சரி பண்ணிட்டு வந்தார். அவர் திலகபாமா அவங்க தோத்தாலும் அவங்கள்ட்ட நான் என்கரேஜ் பண்ணேன், இல்லை மேடம் தோல்வி தான் வெற்றிக்கு அறிகுறி, ஒரு சமூகம் வந்து அரசியலுக்குள்ளே களத்துக்குள்ளே நிற்கணும் வரணும்னு அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருந்தேன். குறிப்பாக ஹரிநாடார் வந்திருந்தான். அவன் தம்பி வந்து அந்த ஐயா மா நடராசன் அவரால் குண்டாசில் கைது செய்யப்பட்டவன். அப்போ அந்த விஷயங்கள் அவன் கைது செய்யப்பட்டது, அது நீ சமுதாயத்துக்காக பெரிய தியாகம் பண்ண தம்பிப்பான்னு அவன்கிட்ட பேசிக்கிட்டு மேடை இது கிடச்சிது. ஆக்சுவலாக நான் பேசக்கூட விரும்பலை, தவிர்ச்சிடலான்னு தான் நினச்சேன். முத்துரமேஷ் பேசு பேசுங்க பேசுங்கன்னு சொல்லும்போது சரி இவ்வளோ ஒரு வற்புறுத்தானால என் கருத்துக்களை பேசினேன். அதில் பல விஷயங்கள் சீமான் கொள்கைக்கும் என் கொள்கைக்கும் மாறுபாடான விஷயங்களையும் அதை நான் பேசினேன். நான் நேஷ்னலிஸ்ட்டுங்கிறனால ஒரு ஆல் இண்டியா கம்யூனிட்டியாட்டு இந்த கம்யூனிட்டி வரணும், பண்டாரி ஜெய்ஸ்வால் அலுவாலியா நாடார் ஈழவா சிவகரே இவங்கெல்லாம் ஒன்றிணைஞ்சு இடிகா பில்லவா இவங்கெல்லாம் ஒன்றிணைஞ்சு வரணும். அது மட்டும் இல்லை இந்த கல்லிறக்கும் தொழில் செய்யக்கூடிய டடிமடி ஐடென்டிட்டி காத்தவீரி அர்ஜுன் மகராஜி பரம்பரையில் வந்தவங்க, இன்னும் நிறைய கம்யூனிட்டிஸ் வந்து இந்த தொழில் செய்தவங்க இப்போ அந்த தொழிலை செய்யாத அளவுக்கு இருக்கிறாங்க. ஃபார்வர்ட் காஸ்ட்டில் நிறைய பேர் இருக்காங்க. இதெல்லாம் நான் சொல்லி எடுத்து இது பண்ணுறேன். காபு கவரா நாயுடுன்னு சொல்லக்கூடிய அவங்களும் டேடி டேப்பர்ஸ் தான் ஒரு காலகட்டத்தில். அந்த சிரஞ்சீவி பவன் கல்யாண் இந்த இந்த குரூப்பெல்லாம் அந்த இதில் இருந்து வந்து இப்போ செட்டி பலிஜாங்கிறவங்களும் டேடி டேப்பர்ஸ் தான். நான் என்னோட உணர்வு வெளிப்படையாக சொல்கிறேன், மோடிக்காக இவங்களெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுங்கிறதான் என்னுடைய ஒரு உணர்வுங்கிறத நான் வெளிப்படையாக சொல்லக்கூடியவன் தான். பட்டு இந்த இடத்துக்குள்ளே தமிழ்நாடு சென்றிக்கா அந்த நாடார் சங்க இதில் பேசும்போது சில விஷயங்களை வெளிப்படையாக உடச்சி பேசினேன். குறிப்பாக காமராஜ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் கேண்டிடேட் போடும்போது நாலு நாடாருக்கு தான் கேண்டிடேட் கொடுத்தார். அப்போ அவருக்கு அரசியல் வந்து ஒரு நாடார் தலைவராகி வந்தார்னா தன்னோட வாக்கு வங்கியை தான் பாதிக்கும், த தனக்கு ஒரு இதை இதை உருவாக்குன்னு நாலு நாடார் தான் கேண்டிடேட் கொடுத்தாரு. தையல் பாக ஆதித்தர் கான்ஸ்டியூஷன் கமிட்டி மெம்பர், ஐயா ஆதித்தனாருக்கு அண்ணன், அவருக்கு கேண்டிடேட் கொடுக்கல. டிஎஸ்சி சிவபிரகாசம் நாடார், அவர் வந்து ஜில்லா போர்டு தலைவர் நெல்லையில், அவருக்கும் கேண்டிடேட் கொடுக்கல. பெரிய ஆள் அவர், அவர் காமராஜ் ஏற்று நிறைய கேண்டிடேட் எல்லாம் போட்டார். இப்படி காமராஜ் வந்து முதல்ல அரசியல் பண்ணாருங்கிற அந்த இதையும், ஆனால் அதே காமராஜ் வந்து காமராஜுக்கு எதிராக இது நாடாளுமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தல்னு கலைஞர் பேசுனதுலேருந்து ஒரு எதிர்ப்பு இது உருவாச்சுங்கிறதும், ஒரு அரசியல் சோசியோமெட்ரி இப்படி தான் இருக்குங்கிற விஷயங்களெல்லாம் நான் பொதுவாக சொல்லக்கூடியவன் தான். அந்த வகையில் சீமானை பற்றி பேசலாங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தை ஏன் எடுத்தோம்னா, பல நாடார் தொழிலதிபர்களுக்கு பல கோடிகளை வச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு மக்கள் சக்தி தான் பெருசு. கோடிகளை வச்ச நாடார் தொழிலதிபர்கள் ஆயிரம் பேர் இருப்பான். சிவநாடார்ட்ட இல்லாத பணமா? சந்திரமோகன் இவர்கிட்ட இல்லாத பணமா? இது ஆரோக்கியா பால் ஐபாக்கோ அந்த ஐஸ்கிரீம் கம்பெனிக்காரர்கிட்ட இல்லாத பணமா? ஸோ அது பணக்காரன் ஆயிரம் பேர் கம்யூனிட்டியில் இருப்பான். மக்கள் சக்தியாக ஒருத்தன் வளர்றதான் பெரிய சாதனை. காமராஜ் அப்படி பெரிய மிகப்பெரிய மக்கள் மக்கள் சக்தியாக இருந்தார். சீமான் வந்து ஒரு ஐம்பது வருஷத்துக்குள்ள பெரிய மக்கள் சக்தியாக இருக்கார். அது உங்கள் ஜாதியை வச்சு வரல. சீமான் ரெண்டாயிரத்தி பதினாறில் கேண்டிடேட் போடும்போது கன்னியாகுமரியில் மூணு இலக்கத்தில் தான் சீமானுக்கு ஓட்டு கிடச்சி. மற்ற இடங்கள்லையாவது நாலு இலக்கத்தில் ஆயிரம் ரெண்டாயிரம்னு ஓட்டு கிடச்சி. கன்னியாகுமரியில் முந்நூறு நானூறு தான் ஓட்டு கிடச்சி. நான் சொல்கிறத தேர்தல் அந்த லிஸ்ட்டு எடுத்து யார் வேணாலும் நாணயமாக நேர்மையாக டேட்டாவை வெரிஃபை பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கு பிறகு சீமான் வந்து இப்போ சவுத்தில் வந்து நான் நாடார்களை தான் கேண்டிடேட்டாக போடுறாரு. கோயில்பட்டியில் மறவரை போட்டிருக்காரு, ஸ்ரீவைகுண்டத்தில் மறவர், தென் நாங்குநேரில் மறவர், தென்காசியில் மறவர். அந்த தென்காசி மறவர் வெற்றி வாய்ப்பு கூட ஒரு சூழ்நிலையில் வரலாம். மனப்பூர்வமாக சொல்கிறாங்க, எனக்கு வரக்கூடிய கிரவுண்ட் ரிப்போர்ட் வந்து வெற்றி வாய்ப்பு வரலாம். இருபத்தஞ்சி சதவீதம் டு முப் முப்பத்தஞ்சு சதவீதம் வரை மறவர் ஓட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. என்னோட இது இது இன்னும் கூடலாம். அது மற்ற கேண்டிடேட்டெல்லாம் வந்த பிறகு சீமான மறவராக தான் பார்க்குறாங்க. அதோட வேடிக்கை சீமானுக்கு வந்து நாற்பது சதவீத தேவேந்திர குல வேளாளர் ஓட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தேவேந்திர குல வேளாளர் தான் சீமானை பார்க்குறாப்புல. இது எனக்கு கிராஸ் செக்கில் நான் வெரிஃபை பண்ணதான் தம்பி ஜெயந்தன், மதுரையை சேர்ந்த இன்ஜினியர், அட்வொகேட்டு, ரொம்ப திறமையான பையன், பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிலையும் பொலிட்டிக்கல் நாலேஜிலையும் நம்ம சிஷ்யன்தான். கிரவுண்ட் லெவல் பொலிட்டிக்ஸ்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி. இது சீமானுக்கு தெரிஞ்ச தம்பி தான். அவனை ஜெயந்தன் கள்ளர்னு தான் அந்த தம்பியை கூப்பிடுவேன். அவன் எனக்கு வந்து நீங்கள் நீங்கள் இருந்துக்கிட்டு சொல்கிறது க கரெக்ட் தானே, அந்த தொகுதி வெற்றி வாய்ப்பில் கூட வரலாம், அந்த அளவுக்கு தமிழ் ஜாதி கன்சல்டேஷன் வந்தால் கரெக்டாக இருக்குங்கிறத ஜெயந்தனே சொன்னான். நான் அந்த இடத்துக்குள்ளே என்னென்னா நாங்குநேரியில் இது ராதாபுரத்தில் பறையர் சமூகத்தை போட்டார், திருநெல்வேலியில் யாதவருங்கிற மாதிரி சீமானுக்கு அரசியல் வந்து நாடார்களை மையமாக வச்சு இல்லைங்கிறத தான் நான் அதில் பேசினேன். பட் ஒரு கட்டத்துக்குள்ள சீமானை வந்து ஜாதிய ரீதியாக காந்தராஜ் எதிர்க்கிறார். காந்தராஜ் சமூகத்தை சேர்ந்த எல்லாரும் எதிர்ப்பாங்கன்னா ஒன்றும் சொல்ல முடியாது. காந்தராஜுக்கு அதில் ஒரு துவேஷம் இருக்குது.
புரியுது.
காந்தராஜுக்கு ஒரு துவேஷம் இருக்குது. நான் துவேஷம் உள்ளவங்களை துவேஷம் உள்ளவங்கன்னு நான் சொல்லிடுவேன். சிலவங்களுக்கு லேசாக எட்டி பார்க்கும். இப்போ எட்டி பார்க்கவங்களும் கூட ரவீந்திரன் துரைசாமி பின் பாயிண்ட் பண்ணி தூக்கி வீசிடுவாங்க, எக்ஸ்போஸ் பண்ணிடுவாங்கனால அது இல்லை இப்போ. பட் நான் அதை அதையும் சொன்னேன். அதோட பெருசாக வந்து பணம் நம்மகிட்ட கோடிக்கணக்கான இருக்குது, நம்ம பெரியவன் நினச்சிக்கிட்டு நம்ம ஒரு நூறு இரநூறு பேருக்கு வேலை கொடுத்துட்டோம்னா ஒவ்வொரு நாடார் பணக்காரனும் தன்னை கடவுள் நினச்சிட்டு இருக்கான். இல்லைப்பா, நீ மக்கள் சக்தி தான்ப்பா பெருசு, எட்டு சதவீதம் வாக்கெடுத்த சீமான் தான்ப்பா பெருசு. நூறு பேர் ஆயிரம் பேருக்கு வேலை பிடிக்கக்கூடிய நாடார்கள் வந்து எக்கச்சக்கம் பேர் இருக்கான். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்ட ரெண்டாயிரம் பேர் வேலை பார்க்க மாட்டான், ச சரவணா ஸ்டோர்ல ரெண்டாயிரம் பேர் வேலை பார்க்க மாட்டான், வசந்தகுமார்ட்ட வேலை பார்க்க மாட்டான்.
அதுக்கு மேலேயே இருப்பாங்க,
அவன் சோனியா தேவையில் ஒரு எம்பி அவ்வளோதானே, விஜய் வசந்த் ஆயிரம் ஆயிரத்து ஆயிரத்துக்கு மேலே வேலை பார்க்க மாட்டாங்க. அவங்ககிட்ட சத்யா ஏஜென்சியில் ஆயிரம் பேர் வேலை பார்க்க மாட்டாங்க.
பார்ப்பாங்க.
எல்லாரும் தங்களை ஆயிரம் பேர் வேலை பார்த்துட்டா தங்களை என்ன கடவுளா இவங்கெல்லாம் கிடையாது இல்லை. அப்போ சீமான் ஒரு மக்கள் சக்தின்னு இந்த இவங்களுக்கு உரைக்கிறது மாதிரி சொன்னேன்.
நிச்சயம் கிடையாது.
யார் மேலே எனக்கு வெறுப்போ பகையோ கிடையாது. யதார்த்த நீங்கள்லாம் இவ்வளவுதான்ப்பா, அவன் மக்கள் சக்தி பா சீமான். சும்மா நீங்கள் இந்த ஜாதியில இருந்துக்கிட்டு அவன் மக்கள் சக்தியாக வந்தவனை கண்டு பொறாமையும் எரிச்சலும் கால் படிச்சா பட்டுட்டு இருக்கீங்க. உங்களை வச்சு அவன் ஒன்றும் வரல, உங்களை வச்சு ஒன்றும் வரல, உங்க ஓட்டுலையும் வரல அவன். அதை நான் சொல்லக்கூடிய ஒரு ஆதங்கமும் கோபமும் எனக்கு லேசாக இருந்தது. அதையும் சொல்லி அடித்தேன். ஏன்னா ஜாதியை சொல்லி சீமான் அடிக்கிறாங்க. அந்த ஜாதியில் உள்ள பணக்காரம்லாம் நாம பெரிய பணக்காரன் பருப்புன்னுட்டு இருக்கான். நீ பணக்காரன் தான், ஆயிரம் பணக்காரன் இருக்கான் அங்க. சீமான் மக்கள் சக்தி, அதை நீ புரிஞ்சிக்காம இருக்கங்கிறத அடிச்சு இது பண்ணேன். ஒரு சிலர் புரியுறாங்க. தனுஷ்கரன் கண்ணன் ஸ்டோர்ஸு அவர் பொதுவான ஆள், மோடி பக்தர் தான், அண்ணாமலை மேலே பற்றுதல் உள்ளவர் தான். சீமானை பற்றி பேசும்போது நியாயமாக பேசிடுவார். அப்போ ஒருத்தன் ஜாதி பலம் இல்லாமல் ஒருத்தன் நின்று வந்துட்டான், அது பிரச்சனை இல்லை, என்ன ஜாதியோ ஏதோ வந்துட்டான், அது அவனை வச்சு இண்டிவிஜுவலாக தான் வந்தாங்கிறத அவர் பேசுவார். ஸோ இதே உணர்வு மற்றவங்களுக்கு இல்லைங்கிற இதை சுட்டி காட்டக்கூடிய அளவுக்கு நீங்களாம் இவ்வளவுதான்ப்பா, அவன் தான்ப்பா பெரியவன், மக்கள் சக்தி தான் பெருசுங்கிறத சுட்டி காட்டுறதுக்கு பேசினேன்.
ஸோ குறிப்பாக நீங்கள் சொன்ன இன்னொரு விதம் வந்து மிகப்பெரிய வைரலாக இருக்குது சார். என்னதான் ஒரு நாடாராக இருந்தாலும் அந்த நாடார் சமூக வாக்குகள் வந்து அவருக்கு வரத்துல பிற ஜாதிகள் வாக்கு வச்சு தான் அவர் அரசியல் பண்ணுறாரு ஒரு விஷயம் வந்து எப்படி சாத்தியமாச்சுன்றது ஒரு கேள்வியாக எழுந்திருக்கு சார்.
இல்லை, அது வேலுப்பிள்ளை பிரபாகரனால வந்தது. நூற்றுக்கு நூறு வெல்ல முடியாத வீர தமிழ் பெருக்குடு பெருங்குடி மகன் வேலுப்பிள்ளை பிரபாகரனால வந்தது சீமானுக்கு. வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜ் இல்லைன்னா சீமானை தூக்கி தூரத்துக்கு போட்டுட்டு போயிருப்பாங்க இதுவரை. சீமானும் அதை புரிஞ்சுக்கிறாரு. வேலுப்பிள்ளை பிரபாகரன் தான் தனக்கு கேடயம் வாழ் எல்லாமே வேலுப்பிள்ளை பிரபாகரன் தாங்கிறத சீமான் புரிகிறாரு. அது இல்லைன்னா சீமான் முடியாது. ஆயிரத்தி நார காமராஜர் ஏஜென்ட்னு அடிச்சுட்டாங்க, மாப்போசிய காமராஜர் ஏஜென்ட்னு அடிச்சுட்டாங்க, குமரி ஆனந்தனா அரசியல் வியாபாரினி அன்பழகனே அடிச்சுட்டாரு. ஸோ இது யார் அதில் வந்தாலும் ஒரு ஏஜென்ட்னு சொல்லி அடிச்சிடலாம், ஜாதியை சொல்லி அடிச்சிடலாம். சீமானை ஏன் ஜாதியை சொல்லி அடிக்க முடியலன்னா, seeman வரும்போதே ஒரு ஈழத்தமிழர் பிரபாகரனுக்கு மகன் பிரபாகரன் ஆளுங்கிற அந்த இமேஜில் தமிழ் தமிழங்கிற இமேஜில் வந்தார். இவங்க தீபா ஜெயக்குமார், ஜெயலலிதாவுக்கு அண்ணன் மகள், மிகப்பெரிய இன்டலெக்சுவல் லேடி. அரசியல் ரீதியாக அவங்க எடுபடாமல் போயிருக்கலாம், பர்சனலாக எனக்கு தெரியும், மிகப்பெரிய இன்டலெக்சுவல் லேடி. நான் அவங்க அந்த இடம் கிடைக்கல, எக்ஸ்போசர் கிடை ஜெயலலிதாவுக்கு கிடைச்சிது, இவங்களுக்கு கிடைக்கல பாவம். அவங்க வந்து பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லுவாங்க, தமிழ்நாட்டுக்குள்ள ஜாதி மதம் கடந்து வந்த இஷ்யூ மூணு இஷ்யூ தான் சார். ஒன்று சுதந்திர போராட்டம், இது ஜாதி மதம் கடந்து எல்லா மக்களும் நின்னாங்க. அடுத்து வந்து மொழி போராட்டம், இந்திய எதிர்ப்பு போராட்டம், அதற்கு வந்து ஈழத்தமிழர் இது போராட்டம். இந்த போராட்டம் தமிழக மக்கள் ஜாதி மதம் கடந்து ஈழத்தமிழர்கள் மீது எல்லா தமிழர்களும் வந்து அனுதாபம் செலவழிச்சாங்க. இதை தவிர தமிழ்நாடு அரசியல் ஜாதி அரசியல் தான். இதுக்குள்ள அத்தை பல இது பண்ணி பேக்கிங் கம்யூனிட்டி கொண்டு வந்து அத்தை சிறிய எண்ணிக்கை ஜாதிகள் வந்து கலைஞரையும் அத்தையும் ஈக்குவலாக பார்ப்பாங்கன்னு கலைஞரை தோக்கடிக்கிறதுக்கு ஜெயலலிதா முக்குலத்தோர் பேக்கிங் கம்யூனிட்டி ஆக்கி, கொங்கு வேளாளர்ல பேக்கிங் கம்யூனிட்டி ஆக்கி, வன்னியர்களுக்கும் பெரிய முக்கியத்துவம் கொடுத்து உங்கள் ஆட்கள் அதை எதிர்ப்பாங்கங்கிறதுக்காக உங்கள் ஆட்களையும் அப்பீஸ் பண்ணி அத்தை பண்ணது ஜாதி அரசியல் தான். பட் அத்தைக்கு இமேஜி நாற்பது சதவீதம் போடும்போது எல்லாரும் ஆதரிச்சு தான் வந்தாங்க. ஆனால் இந்த ஜாதிய கூறுகளை கலைஞரை விட ரொம்ப புத்திசாலித்தனமாக எடுத்து பண்ணி ஜெயித்தாங்கிறத is very intelligent lady Deepa Jayakumar. நம்ம இதை சொன்னாலே நிறைய ஒத்துக்க மாட்டான். நம்ம பர்சனலாக அவங்ககிட்ட பேசி பழகணுங்கிறனால அவங்களோட இன்டெலிஜென்ஸ் நமக்கு தெரியுது. மனப்பூர்வமாக என்ன ஜாதியாக இருந்தா யாராக இருந்தா சீஸ் இன்டெலிஜென்ட்டுங்கிறத நான் வெளிப்படையாக சொல்கிறேன். அவங்க சொன்ன பதிவு தான் ஜாதி மதம் கடந்து வந்த இதில் முக்கியமான இது வந்து ஈழத்தமிழர் இஷ்யூ. அந்த இஷ்யூக்குள்ளேருந்து seeman வந்ததுனால seeman நாடார் நாடார் நாடார்னு சொன்னாலும், seeman சைமன் சைமன் சொன்னாலோ, கிறிஸ்தவர்னு சொன்னாலோ, நாடார்னு சொன்னாலும் மக்கள் மத்தியில் அது எடுபடாது. குமரி அனந்தன் வரும்போதே நாடார்னு வந்தவர். இளைஞர் காங்கிரஸில் வந்து நெடுமாறன் மற்றவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கும்போது நாடாருக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு நாடார் ரெப்ரசன்டேட்டிவாக வந்தவர் குமரி அனந்தன். அதே மாதிரி ஆதித்தனார் வந்து நாம் தமிழர்னு வந்தாலும் கூட அவருடைய அரசியல் ஆளுமைங்கிறது நெல்லை தெச்சினமாற நாடார் சங்கம், ராஜா பலவேஸ் முத்த நாடார் யானை சின்னத்தில் வரும்போது யானை சின்னத்தில் இருக்கக்கூடிய ஆயத்தனாருக்கு ஓட்டு போடுங்கன்னு வரக்கூடிய அந்த நாடார் பெல்ட்டுக்குள்ளே தான் ஆயத்தனாரால் கேண்டிடேட் போட முடிஞ்சது. நூற்றி பதினாறு கேண்டிடேட் போட்டார், பெரும்பாலான கேண்டிடேட் அங்கே அங்கே தான் போட முடிஞ்சுது. seeman போட்ட இரநூற்றி பத்து நாளில் ஆயிரக்கணக்கான ஓட்டு எல்லா இடத்துலையும் வரும்போது ஒரே சீராக வரும்போது கன்னியாகுமரியில் தான் நூ நூற்றுக்கணக்கில் ஓட்டு வந்தது. ஸோ சீமானுக்கு இது வந்து ஒரு காஸ்ட் நியூட்ரல் இமேஜ் தான். நாடாரா இருக்கலாம், பட் வந்தது காஸ்ட் நியூட்ரல் இமேஜ் தான். அப்படி ஒரு காஸ்ட் நியூட்ரல் இமேஜில் seeman வர்றதுக்கு காரணம் வேலுப்பிள்ளை பிரபாகரன் தான். வேலுப்பிள்ளை பிரபாகரன் இல்லைன்னா சீமானை நாடாருன்னு சொல்லி தூரத்துக்கு போட்டு அடிச்சுட்டு போயிருப்பாங்க. இப்போ நாடாருன்னு சொல்லி அந்த அதை மைனஸ் ஆக்கி அடிக்க முடியாததுக்கு காரணம் வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜ் தான். அந்த இமேஜ் சீமானை காப்பாற்றி நிற்குது. அப்போ நீங்கள் நாடார்கள் ஓட்டில் ஒன்றும் seeman எட்டு சதவீதம் வரல, இனிமேல் போடுவாங்க, அது வேற விஷயம். அந்த கட்டத்துக்குள்ள நாடாருன்னு சொல்லி சீமானை வீழ்த்ததுக்கு பலரும் முயற்சி பண்றாங்கிறதையும் நான் தெளிவாக பேசுறேன். நான் பேசுனது உண்மை எல்லாமே.
இது இந்த தெளிவு வந்து நாடார் சமூக மத்தியில் வந்து உருவாக ஆரம்பித்து உள்ளதா சார்?
நாடார் சமூகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மோடி பிரதமர்னு ஓட்டு போட்ட இந்த நாடார்கள் சீமானுக்கு ஓட்டு போட வாய்ப்பு இருக்கு. பேசுகிற அவன் என்ன சொல்றான்னா, ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கன்னு அண்ணாமலை சொல்றதை இப்போ சீமான் தானே சொன்னாப்புல.
சார் இறுதி
அண்ணாமலை அதை சொன்னதுனால தான் நம்ம ஓட்டு போட்டோம், திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு. இப்போ சீமான் தானே அதை சொல்றாரு, எதுக்கு எடப்பாடி கொண்டு நாம ஓட்டு போடணும்? எடப்பாடிக்கு நாடார் ஓட்டு போடுறதை விட பைத்தியக்காரத்தனம் முட்டாள்தனம் எதுவும் கிடையாது. மோடிக்கு ஓட்டு போட்டோம், அதை ஏன் எடப்பாடி சிஎம் நாங்கள் ஓட்டு போட போறோம்? நாங்கள் சீமான் முதல்வர்னு ஓட்டு போடுவோம்னு தான் இந்த நாடார்கள் பரவலாக சொல்றாங்க.
சார் இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். சமீபத்தில் வந்து விஜய் அவர்கள் நடத்திய ஒரு விழாவில் வந்து பேசும்போது பெரியாருக்கே இங்கே வந்து ஜாதி சாயம் வந்து சிலர் பூசுறாங்கன்னு சொல்லிட்டு மறைமுகமாக வந்து சீமானை வந்து தாக்கி உள்ளான்னு ஒரு பேச்சு வருது. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
பெரியார் விஷயத்துல சீமான் வந்து பதினெட்டு சதவீத என்டிஏ ஓட்டுல பெரியார் மண் இல்லை, பெரியாரே மண்ணுங்கிறதுல இந்த பதினெட்டு சதவீத என்டிஏ ஓட்டு மோடி பிரதமர் விழுந்த ஓட்டுல பத்து சதவீதம் தனக்கு வரணும்னு உறுதியா நம்புறாரு. ஐந்து பிராமணர்களை கேண்டிடேட்டா போடுறாரு. அதுக்கு சீமானே பதில் சொல்லிட்டாரு. நாயக்கர்னு தான் அவரே சொல்லிட்டு இருக்கிறாரு. இதையும் சொன்னாரு, துரைமுருகன்கிட்ட ஜாதியை கேட்டு நீங்க வன்னியர் தான் கேட்டதும் துரைமுருகன் சொன்னதுதான். பெரியார் கேட்டாரு சொன்னாரு, நீங்க அரிஜன மக்கள் மாதிரி தான் சொன்னாருங்கிறதெல்லாம் துரைமுருகன். அப்புறம் துரைமுருகனே பாராட்டினேன். துரைமுருகன் ஜாதிய கர்வம் இல்லாமல் பெரியார் சொன்னதை தெளிவாக சொல்றாரு. துரைமுருகனுக்கு என் மனப்பூர்வமான பாராட்டுகள் ஐயா துரைமுருகனுக்கு நானே பேசியிருப்பேன். ஸோ சீமான் வந்த இடத்துல பெரியாரோட ஜாதி இது, பெரியார் என்னதுங்கிறத அவர் அவர் பாணியில் பேசுகிறாரு. நான் பதில் சொல்ல வேண்டியதில்லை. பெரியார் விஷயத்தில் விஜய்க்கு சீமானே பதில் சொல்லிட்டாரு. பெரியாரே மண்ணுங்கிறதுல பதினெட்டு சதவீதம் என்டிஏ ஓட்டில் பத்து சதவீதம் வரும்னு சீமான் உறுதியாக நம்புறாரு. தம்பி ரங்கராஜ் பாண்டே ஓட்டை அதில் கணக்கில் எடுக்கல. தம்பி என் தம்பி என் சகோதரர்கள் அவரோட வெல்விஷர்ஸ் தானா. தேஜஸ்வி சூர்யா ஓட்டை அதில் நான் க கணக்கில் எடுக்கல. அவர் கோலாகல சீனிவாஸ் ஓட்டை கணக்கில் எடுக்கல. பட் மற்ற பிராமணர்கள் வந்து தமிழ் பிராமணர்கள் வந்து மோடி பிரதமர் ஓட்டு போட்டவங்க தனக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சீமான் உறுதியாக நம்புறாரு. பெரியார் மண்ணல்ல பெரியாரே மண்ணுன்னு சொல்லி ஓட்டு எடுத்த சீமானுக்கு தெளிவாக ஈரோடு கிழக்கு பூத் வைஸ் பார்த்துட்டாரு. அவருக்கு என்டிஏ ஓட்டில் உள்ள நாயுடுகள் ஓட்டு போடலை, என்டிஏ ஓட்டில் உள்ள அருந்ததியர் ஓட்டு போடலை, தொட்டிய நாயக்கர் ஓட்டு போடலை. இவங்க எல்லாம் உதயசூரியனுக்கு தான் போட்டாங்க. அதனால தான் சீமான் இன்னைக்கு வந்து புறமொழியாளர்கள் ஓட்டு ஸ்டாலின்ட்டு அப்படி முழுமையாக போகுங்கிறத உறுதியாக நம்புறாரு. அதனால் அதனால தான் கலைஞர் வந்து உன் உதிரத்தில் உயிர்த்ததில்லைங்கிறதுல கன்னடம், தெலுங்கு, துளு எல்லாம் எடுத்துட்டாருங்கிறதையும் சீமான் சொல்லும்போது அது ஸ்டாலினுக்கு பெய்யாச்சு, இன்னும் ஸ்டாலினை நோக்கி தான் போகும்னு அவருக்கு கருதுறாரு. அந்த என்டிஏ ஓட்டுக்குள்ள மைக்ரேட் ஆகி வந்த பிரமலை கள்ளர், அகமுடையார், மறவர் தான் போட்டதா சீமான் கணக்கு போடுறாரு. மைக்ரேட் ஆகி வந்த நாடார்கள் போட்டதா கணக்கு போடுறாரு. மற்ற அங்கே இருக்கக்கூடிய பிற ஜாதி தமிழர்கள், வண்ணார், நாவிதர், குயவர் போன்ற சிறிய எண்ணிக்கை ஜாதி தமிழர்கள், வேட்டுவருங்கிற முத்தரையர் சமூகம் தான் போட்டதா கணக்கு போடுறாரு. அதிமுகவில் உள்ள தெலுங்கு தாய்மொழி மக்கள்லாம் உதயசூரியனுக்கு தான் போட்டதாட்டு கணக்கு போடுறாரு. பெரியார மையமாக வச்சு ஒரு பெரிய போலரைசேஷன் வருது. இந்த போலரைசேஷனில் பெரியாருக்காக நிற்கக்கூடிய விஜய்க்கு எதுவும் கிடைக்காது. பெரியாருக்காக நிற்கக்கூடிய ஸ்டாலினுக்கு தான் பிறமொழியாளர்கள் கன்சால்டேட் ஆவாங்க. பதினெட்டு சதவீத என்டிஏ ஓட்டில் தமிழ் பிராமணர் உட்பட இந்து நாடார்கள், முத்தரையர்கள், மறவர்கள், கள்ளர்கள் போன்ற தமிழ் ஜாதிகள் வந்து பாராளுமன்றத்துக்கு மோடிக்கு போட்டவங்க சட்டமன்றத்துக்கு தனக்கு போடுவாங்கன்னு சீமான் உறுதியாக நம்புவார் நம்புறாரு. அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாமே வெளி உலகத்தில் தெரிய வருது. நான் இதெல்லாம் கணக்கு போட்டு தான் சீமான் பதினேழு சதவீத ஓட்டு உறுதியாக வருவாருன்னு சொன்னேன். விஜய் இன்எலிஜிபிள்னு எனக்கு தெரியும், பொறுத்திருந்து பாருங்க. அது இந்த தக் லைஃப் விஷயத்திலே விஜய் இன்எலிஜிபிலிட்டியை காட்டிட்டார்.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக இருக்கும் சார். நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.